ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் மிளகு குழம்பு பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சிக்கன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம மிளகு சிக்கன் குழம்பு தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் மிளகு சிக்கன் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இன்றைக்கி சிக்கன் மிளகு குழம்பு தான் பண்ண போகிறோம். நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். சிக்கனை மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 3 காஞ்ச மிளகா எடுத்துருக்கேன், உள்ளே சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்துருக்கேன், உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு அன்னாச்சிப்பூ, 2 துண்டு பட்டை, 5-6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தது மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. ஒரு 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துட்டு 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மிளகு சிக்கன் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவே எண்ணெயும் வெங்காயமும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா வாசனையும் சூப்பராக இருக்கும். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகாவை 4ஆக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயமும் பச்சை மிளகா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்து வெங்காயம் நல்லா கலர் மாறி வர்றதுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்து எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். நம்ம ஏற்கனவே அரைச்சி மாற்றி வச்சிருக்கோம்ல மசாலா உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சிருக்கோம்ல சிக்கனையும் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மசாலாவோட சேர்த்து சிக்கனையும் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. மசாலாவோட சேர்த்து சிக்கனை நல்லா கிண்டி கொடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. சிக்கன்ல தான் தண்ணி இறங்கி வரும், வேக விடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, நம்ம சிக்கன்ல தண்ணி எதுவும் சேர்க்கல, ஆனா எந்த அளவுக்கு நல்லா தண்ணி இறங்கி வந்திருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க. ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு சிக்கனுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதுல இருக்கிற தண்ணியை நல்லா கிரேவி பார்த்து நல்லா வெந்து வரும் சிக்கனும். இப்போ மூடி போட்டு மூடி இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து மூடி போட்டு மூடி வேக விடுங்க. இப்போ பாருங்க, சிக்கனை எந்த அளவுக்கு நல்லா வெந்து கிரேவி பார்த்து இருக்கு பார்த்தீங்களா? ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
இது திறக்கும் போதே மிளகோட வாசனையில இந்த சிக்கன் அந்த அளவுக்கு நல்ல வாசனை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்த்துக்கல. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு கிரேவி இருந்தால் மட்டும்தான் நமக்கு சப்பாத்தி, பூரி, சாதம் இது கூட வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, கம கமன்னு வாசனையோட மிளகு சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் வாசனையும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்குன்னா இந்த மாதிரி மிளகு சிக்கன் செஞ்சு கொடுங்க. இவங்க சாப்பிட்டாங்கன்னா சட்டுன்னு சரியாயிடும். டேஸ்ட்டும் வாசனையும் நல்லா சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.